ராதே கிருஷ்ணா. மகோன்னதமான மீராவுடைய சன்னிதானம் இது Vrindavan த்தில். நீங்கள் ரொம்ப அழகாக நீங்கள் பார்க்கலாம். இதில் உள்ளுக்குள்ள நடுவில் இருக்கிறது கிருஷ்ணன், இந்த பக்கம் இடதுகை பக்கத்தில் ராதாராணி, கிருஷ்ணனுடைய வலதுகை பக்கத்தில் ரெண்டு கையில் ஜால்ரா வச்சுட்டு இருக்கிறது மீரா மாதா. இங்கே அப்படியே கீழே பார்த்தோம்னா ஒரு பாம்பு மாதிரி தெரியறதா, ஒரு பாம்பினுடையது. அந்த பாம்புக்கு கீழே பார்த்தோம்னா உள்ளுக்குள்ள ஒரு சால கிராமம் மாதிரி இருக்கு இல்லையா? மீராவை ஜெயிலில் அடைச்சுடுறா அவளுடைய ராஜஸ்தானில் சித்தௌடில். அப்போ அவளை ஜெயிலில் இருக்கும்போது அவள் தன்னுடைய கிரிதர கோபாலன் கிருஷ்ணன் தான் வேணும்னு கேட்குறா. கிருஷ்ணன்லாம் தர முடியாது, உனக்கு சால கிராமம் தரோன்னு சொல்லிட்டு ஒரு கூடையில் கருணாக பாம்பை போட்டு அடைச்சி இதை வச்சுக்கோன்னு சொல்ல, ஓ என் கிரிதர கோபாலன் சால கிராமமாக வந்திருக்கானா அப்படின்னு மீரா ஆச்சரியமாக அதை வாங்கி அந்த கூடையை திறக்கிறா. அதாவது அது திறந்த உடனே உள்ளது கருணாகம் வந்து அவளை கொன்னுடணும் அப்படின்னு பிளான். ஆனால் மீராவுடைய பக்திக்கு அந்த கருணாகத்தை பகவான் சால கிராமமாக மாற்றி கொடுத்துட்டான். அந்த சால கிராமம் தான் நீங்கள் பார்க்க Vrindavan த்தில் நிதிவனம் பக்கத்துலேருந்து கொஞ்சம் தூரம் நடந்து வந்தால் இந்த மீராவுடைய கோவில் இருக்குது. ஸோ இந்த இடத்துல நீங்கள் இப்படி மீரா கிருஷ்ணன் ராதா, அப்புறமா இந்த சால கிராமமாக மாறின கருணாக பாம்பு, இது எல்லாத்தையும் தரிசனம் பண்ணலாம். மீரா மாதா அவங்களுக்கு பூரணமான கிருஷ்ண பக்தியை அனுகிரகம் பண்ணட்டும். ராதே கிருஷ்ணா.